நானே தர நானே நல் நானே நல் நானே நானே.
அங்கே எந்த நன்னா எந்த நன்னா எம்பெரப்ப எந்த நன்னா
எந்த நல்னா எந்த நல்னா எம்பெரம்பே எந்த நல்னா
எந்த நன்னா எந்த நன்னா எம்பெரப்ப எந்த நன்னா
நான் எந்த நல்னா எந்த நல்னா எம்பெரப்ப எந்த நல்னா
என்னைய தானிய வீட்டு எந்த நன்னாவ அங்க உள்ளமே நோகுதல்ல எந்த நன்னாமே.
அண்ணா என்னைய தானிய வீட்டு எந்த நல்னாவே எனது உள்ளமே நான் ஒகுதண்ணா அண்ணவே அண்ணா.
அண்ணா என்னைய தானிய வீட்டு எந்த நன்னாவே அங்கே உள்ளமே நோகுதல்ல எந்த நன்னாவே.
அண்ணா என்னைய தானிய வீட்டு எந்த நல்னாவே எனது உள்ளமே தான் ஒகுதண்ணா எந்த நல்னாவே.
நாம தாய்வகத்தில் பிறந்த மண்ணா தனியாக வந்ததில்லை.
தாய் வயத்தில் பிறந்த மண்ணா தனியாக வாழ்ந்ததில்லை.
தாய்வகத்தில் பிறந்த மண்ணா தனியாக வந்ததில்லை.
இல்ல தாய் வயத்தில் பிறந்த மண்ணா தனியாக வாழ்ந்ததில்லை.
சதிகார சூழ்ச்சினாலே எந்த நன்னாவே நம்ம தனியா பீரியலாச்சி எந்த நன்னாவே.
அண்ணா சதிகார சூழ்ச்சியால எந்த நல்னாவே இப்போ தனியா பீரிகளானோ எந்த நல்னாவே.
இப்ப சதிகார சூழ்ச்சியாலே எந்த நன்னாவே இப்ப தனியா பீரியலானோ எந்த நன்னாவே.
அண்ணா சதிகார சூழ்ச்சியால எந்த நல்னாவே இப்போ தனியா பீரிகளானோ எந்த நல்னாவே.
அங்கே மதவகத்தில் பிறந்த மண்ணா மதுபாக வாழ்ந்திருந்த
நான் மத வைத்தில் பிறந்த மண்ணா மது பாயிருந்த மண்ணா
மதவத்தில் பிறந்த மண்ணா மதுபாக வாழ்ந்திருந்த
மத வயிற்றில் பிறந்த மண்ணா மது பாக வாழ்ந்த மண்ணா
மந்திரிய சூழ்ச்சியால எந்த நன்னாவே நாம மதி மோசம் போன மண்ணா எந்த நன்னாவே.
அண்ணா மந்திரியால் சூழ்ச்சியால எந்த நல்னாவே நாம மதிமாசம் அணமண்ணா எந்த நல்னாவே.
இப்ப மந்திரிய சூழ்ச்சியால எந்த நன்னாவே நாம மதி மோசம் போன மண்ணா எந்த நன்னாவே.
அண்ணா மந்திரியால் சூழ்ச்சியால எந்த நல்னாவே இப்போ மதிமாசம் அணமண்ணா எந்த நல்னாவே.
நாம குன்று கீழே இரண்டு போல கூடி நாம வாழ்ந்திருந்த.
கூட்டு கிளி போல நாம கொடி நாம வாழ்ந்திருந்தோம்.
குண்டு கீழி ரெண்டு போல கூடி நாம வாழ்ந்திருந்த.
நான் கொண்டு கிளி ரெண்டு போல கொண்டு நாம வாழ்ந்த வந்தோம்.
கொடுமைக்கார சூழ்ச்சியால எந்த நன்னாவ நாம குண்ட வீட்டு கலையாலாச்சி எந்த நன்னாவே.
நல்ல கொடுமைக்கார சூழ்ச்சியால எந்த நல்நாவே இப்போ கொண்டு விட்டு தனி வந்தோம் எந்த நல்நாவே.
இப்ப கொடுமைக்கார சூழ்ச்சியால எந்த நன்னாவே நாம குண்ட வீட்டு கலையாலாச்சி எந்த நன்னாவே.
நல்ல கொடுமைக்கார சூழ்ச்சியால எந்த நல்நாவே இப்போ கொண்டு விட்டு தன்மையான எந்த நல்நாவே.
அங்கே பச்சை கிளி ரெண்டு போல பாசமாக வந்திருந்த.
பச்சை கேளே ரெண்டு போல பசமுடல் வந்து வந்தோம்.
பச்சை கிளி ரெண்டு போல பாசமாக வந்திருந்த.
பச்சை கிளி ரெண்டு போல பசமுடல் வந்து
பழிகார சூழ்ச்சியால எந்த நன்னாவே நாம மதி மோசமான மன்னா எந்த நன்னாவே.
அந்த பரிகார சூழ்ச்சியாலே எந்த நன்னாவே இப்போ பரிமாதம் ஞானமல்லா எந்த நன்னாவே.
இப்ப மட பூரா ரெண்டு போல ஜோடியாக வந்திருந்த.
மட போல ரெண்டு போல ஜோடியாக வந்து வந்தோம்.
மட போற ரெண்டு போல ஜோடியாக வந்திருந்த.
போல ஜோடியாக வந்து வந்தோம்.
மந்திரிய சூழ்ச்சியால எந்த நன்னாவே இப்போ மதி மோசம் போயிட்டாமே எந்த நன்னாவே.
அந்த மந்திரியே சூழ்ச்சியாலே எந்த நன்னாவே இப்போ மதிமோதம் எந்த நன்னாவே.
தானே தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே.
ஓட்ட வர மாட்டேங்குது. சரி விடு விடு, வாய் படத்துல பாடுது போ. தனி
தானே நன்னே நானே நன்னா தானே நானே.
தல்ல நல்ல நானே நல்ல தானல் நானே
நானே நன்னே நானே நன்னா தானே நானே.
நானே நானே நல்ல நானே நல்ல தானல் நானே.
நன்னே நானே நன்னே நானே நன்னா தானே.
Hello hello டெஸ்டிங் hello hello hello. அன்புக்குரிய நம்மளுடைய முன்னாள் மறைந்த கே எஸ் ராஜகுமார் தம்பி சுப்பிரமணியம் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படியாக அழைக்கின்றோம். அடுத்தபடியாக கே எஸ் ராஜகுமார் மகனமாக ஆகிய மகன் பன்னீர்செல்வம் எங்கிருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம். ஹலோ, நம்மளுடைய அன்புக்குரிய மாமா நல்ல கவுண்டம்பட்டி ஊர் கவுண்டர் மாமா பெருமாள் மாமன் அவர்கள் மேடைக்கு வர வேண்டும் என்று அழைக்கிறோம். அடுத்தபடியாக மதிப்புக்கு மரியாதைக்குரிய மல்லபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரிய மாமா பழனிசாமி மாமா அவர்களும் நவநீதி மாமா அவர்களும் மேடைக்கு வர வேண்டும் என்று அழைக்கப்படுகிறோம்.
ஒரு பஞ்சவர்ண
.